அருவி சீரியல் முடிய போறத பத்தி அந்த சீரியலோட நடிகை ஜோவிதா அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை இப்ப சொல்லிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற பிரபலமான சீரியல்ல ஒரு சீரியல் தான் அருவி சீரியல். இந்த அருவி சீரியல் குடும்ப பின்னணிய மையமா வச்சு எடுத்ததுனால இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு. மேலும் இந்த சீரியலுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா அருவி புகழ் ஜோடிக்கு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்குன்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். மேலும் இந்த அருவி சீரியல் இன்னையோட முடிவுக்கு வர போறது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில அருவி சீரியல்ல ஹீரோயின் கேரக்டர்ல நடிக்கிற நடிகை ஜோவிதா அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, எனக்கு இந்த அருவி சீரியல் மூலமா நீங்க கொடுத்த அன்பையும் ஆதரவையும் என்னால வாழ்க்கை முழுக்க மறக்கவே முடியாது. பூவே உனக்காக சீரியல்ல கிடைச்ச பேரு புகழை விட இந்த சீரியல்ல எனக்கு கிடைச்சது வார்த்தைகளால சொல்ல முடியாது. இந்த சீரியல்ல நடிக்கிற எல்லாரு கூடயுமே நான் பயங்கரமா க்ளோஸ் ஆயிட்டேன். குறிப்பா அம்பிகா அம்மா கூட ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டேன். அவங்க என்னைய அவங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டாங்க. நிறைய ஷார்ட்ஸ்ல எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நானும் அம்பிகா அம்மாவும் ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்ல பேசிட்டு ஜாலியா இருப்போம். இனிமே அந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியாதுன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த அருவி சீரியலை நீங்க நான் பிரைம் டைம்ல டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல பல தடவை நம்பர் ஒன் நம்பர் டூ பிளேஸ்க்கு கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு எல்லாம் நான் என்னோட நன்றியை எப்படி சொல்ல போறேன்னு தெரியல. அருவி சீரியல் முடிஞ்சது நினைச்சாலே மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆனா இந்த சீரியல் இன்னும் கொஞ்ச நாள் போயிருந்தா கண்டிப்பா ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கும். அதுக்குள்ள இப்போ சில ஏத்துக்க முடியாத காரணங்களை சொல்லி முடிச்சுட்டாங்க. இந்த சீரியலோட முடிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ஒரு நிறைய ஃபீலா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அடுத்து ஒரு புது ப்ராஜெக்ட்ல கண்டிப்பா உங்களை பிடிச்ச மாதிரி என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஜோவிதா சொல்லியிருக்கிற விஷயத்தை பத்தியும் அருவி சீரியல் எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.